தேசத்தையே ஒளிரச் செய்ய இயலும்.
இயலும் ஸ்ரீலங்கா.
அதெல்லாம் வலுச்சைக்கு
நீங்க சொல்ற மாதிரி
அண்ணன் தான் ஐயா தான் அண்ணன் தான்.
சுமந்திரன் ஐயா சுமந்திரன் கையில தான் கட்சி இருக்கு.
சரியா சந்தோஷப்பட்டேன். சரியா சொன்னா திருகோணமலை சரியான முடிவு. ஏன்னா உலகம் ஐயா தெரிவு நடந்த பிறகு சிவகண்ட கையால நான் நாங்கள் கிடைக்கல, சிவகண்ட கையை வந்த ஐயா அதில் நிப்பாட்டியாச்சு. இதுக்குள்ள முழு கொண்டோடும் வந்து
மாறிக்கொண்டு வருதாரு.
அப்படியே மாறி அதில் உங்களோட தீர்மானமும் ஒரு பெரிய எழுச்சி. திரும்பி பார்க்கணும். உண்மை அந்த உங்களுக்கு முகத்துக்காகவோ உங்களுக்காக சொல்ல, உங்களுக்காக சொல்லலாம், உங்களுக்காக சொல்ல எனக்கு நான் ஃபீலிங். நாங்கள் இப்போ ஆட்டை நாங்கள் வந்து ஒட்டு ஒட்டுமையாக நிற்கிறோம் ஐயா, ஆட்டை கதைக்கணும் இது வேணும். சாதகமான மற்றது நாங்களும் வந்து காசு இல்லை அப்படின்னு பிரச்சனை இல்லை. நாங்கெல்லாம் இறங்கி வேலை செய்யறோம் காசு.
நான் இன்றைக்கு திருகோணமலை மாவட்டத்திற்கு சமூகம் அளித்தேன். எங்களுடைய மாவட்ட கமிட்டி, தமிழ் விடுதலை இயக்கத்தினுடைய மாவட்ட கமிட்டி கூடியிருந்தது. அதன் பின்பு ஆயர் அவர்களை சந்தித்து அவரோடு கலந்துரையாடினேன். தமிழ் கட்டமைப்பினுடைய காரியாலயத்துக்கு சென்றிருந்தேன். இப்பொழுது எங்களுடைய திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கோதாசண்ணனுடைய காரியாலயத்திற்கு வந்திருக்கின்றேன். அதுக்கான காரணம் என்னவென்றால், திருகோணமலை மாவட்டம் ஒரு புரட்சி புரட்சிகரமான தீர்மானத்தை கிளை எடுத்திருக்கிறது. எங்களுடைய தமிழ் கட்டமைப்பினுடைய வேட்பாளர் அரியநேந்திரனுக்கு சங்கு சின்னத்திலே ஆதரவு வழங்க வேண்டும், ஆதரவு வழங்கும் என்ற புரட்சிகரமான ஒரு முடிவை திருகோணமலை மாவட்டம் தமிழ் அரசு கட்சியினுடைய கிளை எடுத்திருக்கிறது. அது உண்மையிலே ஒரு என்னை பொறுத்த மட்டிலே மிக மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அந்த ஒற்றுமை இந்த தமிழ் கட்டமைப்பினூடாக ஏற்பட்டிருக்கிறது என்பதை எண்ணுகின்ற போது, நாங்களெல்லாம் இந்த ஒற்றுமையை விரும்பி செயல்பட்ட கட்சிக்காரர்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்குவதிலே எங்களுடைய பங்கும் நிறைய இருந்தது. அந்த வகையிலே இருபத்தி இரண்டு நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை நாங்கள் பெற்றிருந்தோம். இப்பொழுது இந்த சங்கை சின்னத்தின் ஊடாக நாங்கள் ஒரு செய்தியை எங்களுடைய அனைத்து தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற தமிழரசு கட்சியாக இருக்கலாம், ஏனைய கட்சிகள் எல்லாரும் ஒன்றிணைந்து, இந்த சிவில் அமைப்புகள் ஒன்றிணைந்து ஒரே குடையின் கீழ் அணிதிரண்டிருக்கின்ற இந்த சூழலில் எங்களுடைய உண்மையில ஒரு மக்கள் அதை பலமாக கருதுவார்கள். அந்த பலத்தின் ஊடாக மக்கள் உற்சாகம் அடைவார்கள். எங்களை பொறுத்த மட்டிலே, மக்களை பொறுத்த மட்டிலே எங்களுடைய பிரிவுகள், எங்களுக்குள்ளே இருக்கின்ற பிரிவுகள் மக்களுக்கு கோபத்தை ஊட்டியது. அதன் அதன் பின்னணியிலே பத்து ஆசனங்களை நாங்கள் பெற்றிருந்தோம். அம்பாறையிலே எங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லாத ஒழிக்கப்பட்டிருந்தது. ஆகவே நாங்கள் ஒற்றுமையாக இல்லை என்றால் எங்களுடைய இந்த பத்து பிரதிநிதித்துவம் அஞ்சாக குறைகின்ற வாய்ப்புகள் ஏற்படலாம். ஆகவே இது தேர்தலுக்கான கூட்டம் அல்ல, இது எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை வெளிக்கொணருவதற்கும் போராட்டங்களை மேற்கொள்ளுவதற்கும் மக்களையும் இந்த குடையின்கள் அணிதிரட்டி ஒரு ஆலமரமாக செயல்படுகின்ற வாய்ப்பை உண்டு பண்ணுவதற்கான ஒரு முயற்சி இந்த முயற்சியாக நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வகையிலே உண்மையிலே திருகோணமலை கிளைக்கு நாங்கள் நன்றி சொல்கின்றோம். அதன் பின்னணி இன்றைக்கு அது ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. கிளிநொச்சியிலே கிளிநொச்சி தமிழரசு கட்சியின் கிளை முடிவெடுத்திருக்கிறார்கள். ஆகவே இதற்கு காரணம் திருகோணமலை. ஆகவே இந்த வலியை உணர்ந்தவர்கள் என்ற அடிப்படையிலே தமிழரசு கட்சி திருகோணமலையிலே இப்படியான முடிவு தமிழரசு கட்சிக்குள் நிச்சயமாக
கொண்டு வரணும். அவர் இல்லை. இதை இட்ட வரைக்கும் மக்களால் அங்கீகரிக்கப்படாத விடக்கூடாது. வரலாறு இன்றைக்கு இல்லாம கட்சியை கொண்டு போறாங்க. அட்ரஸ் அதான் உண்மை, அதான் வரலாறு.
இலங்கை தீவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரம் கிடைத்தாலும் தமிழ் மக்களுக்கு இதுவரை கிடைக்கவில்லை. கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக தமிழ் மக்கள் அறவழியிலும் ஆயுத வழியிலும் போராடி இன்றைக்கு ராஜதந்திர ரீதியிலே அல்லது அரசியல் முறைமையிலே தீர்வை காண வேண்டிய சூழலிலே இருக்கின்றோம். இந்த சூழலிலே தமிழ் மக்கள் பிரிந்து சிறு சிறு கட்சிகளாகவும் கட்சிகளுக்குள்ள உட்குட்களாகவும் செயற்படுவதை தமிழ் மக்கள் விரும்பவில்லை. எனவே அனை அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்க வேண்டும் என்றுதான் திருகோணமலையில் மட்டுமல்ல வடக்கு கிழக்கில் உள்ள மக்கள் அனைவரும் எதிர்பார்க்கின்றார்கள். அவ்வாறு நாங்கள் செயல்படாவிட்டால் மக்கள் எங்களை வெறுத்து ஒதுக்குவார்கள் என்பதில் ஐயமில்லை. எனவே நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு எங்களுடைய மக்களுடைய மீ மீட்சிக்காக, இழந்த உரிமைகளை மீட்பதற்காக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
தேசத்தையே ஒளிரச் செய்ய இயலும்.
இயலும் ஸ்ரீலங்கா.